ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? sweet ஏரியா ஈரோடு. நம்ம செய்ய போறீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைலில் அந்த காலத்து Mysore pak, சரிங்களா? ஆயில் சூடு பண்ணி சூடு பண்ணி அடிப்பாங்க. Mysore pak வந்து உள்ள ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும், நல்லா ப்ரௌன் கலராக. அந்த Mysore pak தான் செய்ய போகிறோம். மறக்காமல் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சூப்பராக இருக்கும் அல்டிமேட்டாக. நம்ம கடையிலெல்லாம் 5 ரூபாயில் வச்சுருப்பாங்கல்ல Mysore pak ஜாரில், அந்த Mysore pak தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகடு எதுக்கு போடுறோம்னா கடாயை வந்து அடி பிடிக்காது, அதுக்கோசரம் தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எவ்வளோ சர்க்கரைன்னு பார்த்தீங்கன்னா இது 2.5 கிலோ, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், 2.5 கிலோ சர்க்கரைக்கு வந்து 1 லிட்டர் தண்ணி ஊற்றிங்க. நான் 2 சொம்பு ஊற்றிருக்கேன், இது 1 லிட்டர் வரும். ஜீரா கொதி வருது. இதுக்கு நம்ம எவ்வளோ மாவு எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா 550 கிராம் கடல மாவு, 50 கிராம் மைதா. 550 கிராம் கடல மாவு, 50 கிராம் மைதா. இது ஜெலிச்சு எடுத்துருக்கணும். ஏன்னா கடல மாவுல வந்து லைட்டாக பிசுறு இருந்தால் கட்டிங் ஃபினிஷிங்காக இருக்காது, அதனால ஜெலிச்சு எடுத்துருக்கோம். அதில் எண்ணெய் சூடாக இருந்திருக்கு, ஜீராவும் கொதி ஆகிட்டு இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், தட்டில் வந்து சூடான போட்டுக்கலாம். சூடான போட்டால் தான் தட்டில் வந்து ஒட்டாமல் வரும், சரிங்களா? அதே எண்ணெய் தான் சுற்றி அப்ளை பண்ண வேண்டியது. பாருங்க, பார்த்துக்கோங்க. பாருங்க எப்படி சூப்பராக எண்ணெய் போட்டு எடுத்துருக்கோம். ஜீராவும் கொதி வந்துருச்சு. போதும், இந்த அளவுக்கு வந்தால் போதுமானதுதான். மாவு போட்டு வேண்டியதுதான். Mysore pak அடிக்க வந்து கரெக்டாக பதமாக பக்குவமாக பார்த்து அடிக்கணும். அந்த Mysore pak மாதிரி இது கிடையாது. ஏன்னா இது வந்து கரெக்டாக நுணுக்கமாக அடித்தாதான் அந்த மைசூர் பாக்கே வரும். இல்லைன்னா வேஸ்ட் ஆகிடும், எல்லாம் வேஸ்ட் ஆகிடும், சரிங்களா? அனலாக நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வைக்க முடியாது, மீடியமாக தான் வைக்கணும். பாருங்க, அப்படியே பாருங்க, இதுதான் லைட்டாக கொதி வருது.
Okay.
கொதி வந்தோடனே நம்ம கொதிக்க வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த ஆயில ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறோம் பாருங்க. நாங்கள் ஒரு டைம் ஊற்றும் போது கரெக்டாக 150 200க்குள்ளே ஊற்றணும் எண்ணெய். இதுதான் அந்த Mysore pak கரெக்டாக பக்குவமாக அடித்து எடுக்க முடியும், சரிங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கொதிக்குது. சுட எண்ணெய் தான் ஊற்றணும். இது சுட எண்ணெய் ஊற்றி தான் Mysore பாக்கே வரும். கொஞ்சம் சூடானாலும் அடி பிடிச்சிருது. ரொம்ப சுலபமான வேலை தான், ஆனால் நுணுக்கமாக பக்குவமாக பார்த்து அடிக்கணும். இது வந்து கொஞ்சம் மிஸ் ஆனால் Mysore pak வராதுங்க. கலர் போட்டுற வேண்டியதான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, Mysore pak ரெடி ஆகிட்டே இருக்கு. தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Mysore pak பாருங்க எப்படி இருக்கு. இன்னும் கொஞ்சம் அடிக்கணும். இப்படியே எடுத்து வச்சீங்கன்னா Mysore pak வராது. நல்லா சுத்த விடணும் Mysore pak. நல்லா வாசனை எப்போ தூக்குதுங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Mysore pak எடுத்து ஊற்ற வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, Mysore pak எப்படி கொதிக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, Mysore pak நல்லா கெட்டி ஆயிடுச்சு. கட் பண்ண வேண்டியதான். பாருங்க, சூப்பராக வேற லெவலில் இருக்கு. கோடு போட்டுடலாம் வாங்க. Mysore pak கோடு போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அது எப்படி தட்டில் போடலாம் பாருங்க. அப்பாடா. அவ்வளோதாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், Mysore pak எப்படி இருக்குங்க, Mysore pak எப்படி இருக்குங்க. உள்ள அந்த கலரு ப்ரௌனா ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது. பாருங்க, சூப்பராக இருக்கு Mysore pak. பாருங்க, அப்படி ஹோல்ஸ் ஹோல்ஸாக சூப்பராக இருக்கு பாருங்க Mysore pak. நம்ம ஸ்டைலில் Mysore pak இதுதாங்க. தமிழ்நாடு ஸ்டைல் Mysore pak இதுதான். நம்ம ஆளுங்களுக்கு நல்லா பிடிக்கும். Mysore pak ஃபுல் வீடியோ பார்த்துருப்பீங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வேற லெவலில் இருக்கும் வீடியோ, சரிங்களா? அல்டிமேட்டாக இருக்கு Mysore pak. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, நிறைய பக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாருங்க, அப்படி கிறிஸ்பியா இருக்கு பாருங்க Mysore pak. அல்டிமேட்டுங்க, ஒரே இருக்குது சொல்ல சொல்லவே. ஓகே, பாய். அடுத்த வீடியோ சந்திப்போம்.